கரூர்ல போயிட்டு எதுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படின்னு கேட்டா கவர்மெண்ட் பர்மிஷன் தரல ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது டிஎம்கே வந்து சரி பண்றாங்க ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, மகாபலிபுரம் வந்து லண்டன்ல இல்ல, அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு, அதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் தேவையில்லையா? அதே மாதிரி டிஎம்கே வந்து மகாபலிபுரத்துல சதி பண்ண மாட்டாங்களா, கரூர்ல மட்டும்தான் சதி பண்ணுவாங்களா அப்படின்னு கேள்வி கேட்டா மகாபலிபுரத்துல பிரைவேட் ரிசார்ட்ல நடக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர மேதாவித்தனமான இன்னொரு பதில வர சொல்றாங்க. கரூர்ல இருக்க எல்லா ப்ராப்பர்ட்டி, கல்யாண மண்டபம் எல்லாமே கவர்மெண்டோட தான், இல்ல அங்க நடத்துறதுக்கு மட்டும் கவர்மெண்ட் பெர்மிஷன் ஏதாவது வேணுமா? ஏன் பக்கத்துல திருச்சி, நாமக்கல், சேலம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல எங்க நடத்த முடியாதா அப்படின்னு கேட்டா கதறு கதறு அப்படின்றாங்க. ரெண்டாவது டிவிகேவை பத்தி எந்த கேள்வி கேட்டாலும் மக்கள் பிரச்சனை பேசுனியா, துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை பேசுனியா, பயிரெல்லாம் மழையில நாசமா போயிடுச்சு அதை பத்தி பேசுனியா, இப்ப சமீபத்துல பிரைவேட் யூனிவர்சிட்டி அமெண்ட்மெண்ட் பில் வந்துச்சு அதை பத்தி பேசுனியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை பத்தி எல்லாம் உங்க அண்ணன் பேசியிருக்காப்லையா, இல்ல உங்க கட்சிக்காரங்க ஏதாவது பேசியிருக்காங்களா? அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நம்ம இன்னைக்கு சண்டே விவாதத்துல மத்தூர் கூட சொல்லியிருந்தாப்புல, அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து ஒட்டு மொத்தமா பாலிடிக்ஸ்ல இருந்து விலகி வேற எதை பத்தியுமே பேசாம மியூட் ஆகி போய் கிடக்குற பார்ட்டி நீங்க. முதல்ல உங்க கட்சிக்காரங்க கிட்ட போய் உங்க அண்ணன் கிட்ட போயிட்டு வெளியே வந்து கிணத்துக்குள்ள இருந்து வெளியே வந்து அரசியல பேசுங்க. தமிழ்நாட்டுல நிறைய அநீதிகள் நடக்குது, அந்த அநீதி எது கேள்வி கேளுங்க. நீங்க மத்தவங்க எல்லாம் போய் கேக்குறல, அதை பேசுனியா இதை பேசுனியா, அதை முதல்ல உங்க கட்சிக்காரன்ட்ட கேளுங்க.